என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் நாம் பதிவேற்றுகின்ற காணொளிகள் தொடர்ந்து உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. தொடர்ந்து நம்முடைய காணொளிக்கு ஒரு லைக் பண்ணுங்க. தொடர்ந்து நம்முடைய காணொளி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே பதிவு செய்வதற்கு தவறாதீர்கள். தொடர்ந்து நம்மோடு இணைந்திருங்கள் அன்பு உறவுகளே. வாருங்கள், காணொளிக்குள்ளே செல்லுவோம். நடிகர் விஜயகாந்த் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் மதுரை மாவட்டம் திருமங்கலத்தில் தொடங்கிய விஜயகாந்த் அவர்களின் வாழ்க்கை இருபத்தி எட்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்றுடன் சென்னை மியாண்ட் மருத்துவமனையில் அவருடைய வாழ்க்கை முடிந்திருக்கிறது. இதற்கு இடையில் இந்த அறுபத்தி ஒன்பது ஆண்டுகால அவருடைய வாழ்க்கையில் ஒரு காலத்தில் தமிழ் திரையுலகில் எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், எஸ் எஸ் ராஜேந்திரன், ஜெமினி கணேசன், ஜெய்சங்கர், முத்துராமன் இப்படி பல நடிகர்கள் கோலோச்சி கொண்டிருந்த அதே காலகட்டத்தில் தமிழ் திரையுலகில் தன்னுடைய பயணத்தை தொடங்கிய விஜயகாந்த் அவர்கள் ரஜினி, கமல் போன்ற இருபெரும் நடிகர்களுக்கு இணையாக தமிழ் திரையுலகில் தனக்கென்று ஒரு தனி முத்திரையை பதித்து தன்னுடைய சிம்ம குரலால் தனக்கென்று ஒரு ரசிகர் பட்டாளத்தை கட்டி போட்டு வைத்துக் கொண்டிருந்தவர் தான் விஜயகாந்த் அவர்கள். தமிழ் திரையுலகில் உச்சத்தில் இருந்த காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழக அரசியலில் நுழைந்த விஜயகாந்த் அவர்கள் தேசிய திராவிட முற்போக்கு கழகம் என்ற கட்சியை தொடங்கி அவர் சந்தித்த முதல் தேர்தலிலேயே விருத்தாச்சலம் தொகுதியில் நின்று சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்று தமிழக சட்டமன்றத்திற்குள் காலடி எடுத்து வைத்தார். அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினாறில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் ரிஷிவந்தியம் தொகுதியில் நின்று வெற்றி பெற்று இரண்டாவது முறையாக தமிழக சட்டமன்றத்தில் சட்டமன்ற உறுப்பினராக காலடி எடுத்து வைத்தார். அதே வேளையில் இரண்டாயிரத்தி பதினொன்றில் ஜெயலலிதா அவர்களுடன் கூட்டணி அமைத்து அரசியல் களத்தில் ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு தமிழக சட்டமன்றத்தில் திமுக அதிமுக அல்லாத மூன்றாவது ஒரு இயக்கம் எதிர்க்கட்சி அந்தஸ்தை பெற்றது. அதுதான் தேமுதிக. அந்த எதிர்க்கட்சி தலைவராக ஐந்து ஆண்டுகள் விஜயகாந்த் அவர்கள் சட்டமன்றத்தில் பணியாற்றினார். இந்த காலகட்டத்தில் தான் விஜயகாந்த் அவர்களுக்கும் உடல் நலம் பாதிக்கப்பட்டது. அதன் பிறகு பல ஆண்டுகள் தமிழகத்தில் உள்ள சில மருத்துவமனைகளிலும் சில அயல் நாடுகளிலும் சென்று தன்னுடைய உடல் உபாதைக்கு சிகிச்சையும் பெற்றுக்கொண்டார். தொடர்ந்து அவருக்கு நுரையீரல் தொற்று இருந்ததால் அயல் நாடுகளில் சென்று மருத்துவம் பார்த்த நிலையில் கூட அவருடைய உடல்நிலை சரியாகாத காரணத்தால் கடந்த ஆறு மாதங்களாக பல முறை மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற்றுக்கொண்டார். ஆனாலும் அவருடைய உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்பட்டதாக இல்லை. இருபது நாட்களுக்கு முன்பு சென்னை மியாண்ட் மருத்துவமனையில் இதே போன்று சிகிச்சை பெற்று வீடு திரும்பினார். தொடர்ந்து அவருக்கு மூச்சு விடுவதில் சிரமம் இருந்ததால் அவருக்கு வெண்டிலேட்டர் மூலமாக வெண்டிலேட்டர் மூலமாக அவருக்கு சுவாசம் செலுத்தப்பட்டிருந்ததாக தகவல் வெளியாகி இருந்தது. இயற்கையாக அவரால் சுவாசிக்க முடியாத சூழ்நிலையில் செயற்கை சுவாசம் கொடுக்கப்பட்டிருந்ததாக கூறப்பட்டது. இரண்டு நாட்களுக்கு முன்பு வெண்டிலேட்டர் மூலமாக அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்த செயற்கை சுவாச பிரச்சனையில் திடீரென்று பின்னடைவு ஏற்பட்டதால் உடனடியாக மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை பிரிவிலிருந்து வெளியேற்றி இருக்கிறார்கள். அப்பொழுதே விஜயகாந்தின் குடும்பத்தாருக்கு பெரிய அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. அதற்கு சில மணி நேரம் முன்புதான் அவருக்கு கொரோனா தொற்று இருப்பதாக மாதிரி டெஸ்ட் எடுத்திருக்கிறார்கள். அந்த மாதிரி டெஸ்ட் ரிப்போர்ட் வந்ததில் அவருக்கு கொரோனா தொற்று இல்லை என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அவருக்கு நிமோனியா பிரச்சனை இருந்ததால் தான் அவர் சுவாச பிரச்சனை ஏற்பட்டு அவர் உயிர் பிரிந்ததாக மருத்துவமனை நிர்வாகம் அவருக்கு அறிக்கை கொடுத்திருக்கிறது. விஜயகாந்த் அவர்கள் இறந்துவிட்ட செய்தியை கேட்டவுடன் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் அவருடைய இரண்டு மகன்களும் மருத்துவமனை முன்பு கதறி அழுததை காண்போரின் நெஞ்சங்களை பதைபதைக்க வைத்திருக்கிறது. அந்த அளவிற்கு ஒரு பேரதிர்ச்சியை அந்த குடும்பத்திற்கு கொடுத்துவிட்டு விஜயகாந்த் அவர்கள் அறுபத்தி ஒன்பது வயதில் தன்னுடைய வாழ்க்கையை முடித்துக்கொண்டு இறைவனடி சேர்ந்திருக்கிறார்.